இன்றைய தியானம். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். சங்கீதம் நூறு மூன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? குடும்பமா இன்னைக்கு நம்ம எல்லாருமே நம்மளை உண்டாக்கின கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் நன்றிகளையும் காணிக்கைகளையும் சாட்சிகளையும் அவருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக கொண்டு போய் செலுத்திவிட்டு அவருடைய பலிபீடத்திலிருந்து அவருடைய திருவசனத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமா வீட்டுக்கு வரப்போகிறோம். அதனால இந்த காலையில் எழும்பும் பொழுதே கர்த்தர் உங்களுக்கும் நம்ம எல்லாருக்கும் உற்சாகத்தின் ஆவியை தருவாராக. ஜெபத்தோடு இந்த நாளுக்குரிய இந்த வார்த்தையை தியானித்து ஆராதனைகளுக்காக, ஊழியர்களுக்காக, விசுவாச மக்களுக்காக எல்லா தடைகள் நீங்க வேண்டும் என்பதற்காக ஜெபிச்சுட்டு நம்ம சர்ச்சுக்கு போக போறோம். இங்கு சங்கீதக்காரன் இந்த ஸ்தோத்திர சங்கீதத்திலே ஒன்றாம் வசனத்திலிருந்து அஞ்சாம் வசனம் வரைக்கும் ஐந்து வசனங்கள் தான் அருமையான ஒரு ஸ்தோத்திர சங்கீதத்தை நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். இன்றைக்கு உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா கர்த்தருடைய ஜனங்களும் கர்த்தரை கெம்பீரமாய் பாட வேண்டும் என்று கர்த்தர் உணர்த்துகிறார். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன் வர வேண்டும் என்று விரும்புகிறார். மூன்றாம் வசனத்துல சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். தேவன் யார்? கர்த்தரே. கர்த்தர் ஒருவர் மாத்திரமே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். அப்பா அம்மா மூலமா நம்ம இந்த பூமியில பிறந்திருக்கலாம், ஆனா நம்மளை உண்டாக்கினவர் யாருன்னா கர்த்தர். நாம் அவர் ஜனங்கள், அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். அவர் வாசல்களிலே எப்படி போகணும்னு சங்கீதக்காரன் எழுதுகிறார், துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நாம ஸ்தோத்திரிக்க போகிறோம். எப்படி ஸ்தோத்திரிக்கிறதுன்னு தெரியலையா? கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லுங்க. இந்த ஒரு வேர்டு போதும் பிரியமானவர்களே. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த வார்த்தை சொல்லி சொல்லி தான் பழைய ஏற்பாட்டிலே ராஜாக்கள் யுத்தங்களிலே ஜெயத்தை பெற்றுக் கொண்டார்கள். கர்த்தர் நல்லவர், அவர் மாத்திரமே நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. இந்த மூன்றாம் வசனத்தை வாசித்து நம்ம தியானிக்க போகிறோம். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே பத்தாம் வசனத்தில் கோராகின் புத்திரர் பாடுகிறார்கள், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்படிப்பட்ட கொந்தளிப்புகள், எப்படிப்பட்ட போராட்டங்கள், வேதனைகள், உபத்திரவங்கள், வியாதி, பிரச்சனை நம்மளை மூழ்கடிக்க வந்தாலும் நாம் என்ன செய்யணுமா? அமர்ந்திருக்கணும். அவரே தேவன் என்று நம்ம அறிந்து கொள்ளணும். நம்ம செய்யற தப்பு என்னன்னா, நம்ம சும்மா அமர்ந்திருக்க மாட்டோம். அவர்தான் தேவன் என்று நம்ம அறியாதபடிக்கு எல்லா இடத்துலையும் நமக்கு சொல்யூஷன் கிடைக்குமான்னு சொல்லி இங்கும் அங்குமாக அலைந்து நம்முடைய நேரங்களை வீணடித்திருக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்கிறார், அமர்ந்திருங்க, நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். தொண்ணூற்றி ஐந்தாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறான், கர்த்தரே மகா தேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாய் இருக்கிறார். அவர்தான் தேவன், அவர்தான் மகாதேவன், எல்லா தேவர்களுக்கும் மகாராஜன். அதே தொண்ணூத்தஞ்சு ஆறு ஏழு வசனத்தை பாருங்க. நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். ஆலயத்துக்கு போற தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நம்ம பணிந்து குனிந்து முழங்காற்படியிட்டு நம்மை, நம்முடைய குடும்பத்தையும், நம்முடைய எல்லா காரியங்களையும், பர்சனல், ஃபேமிலி, நம்முடைய வேலை, நம்முடைய வருமானம், நம்முடைய பிள்ளைகள், எதிர்காலம் எல்லாவற்றையும் அவர்கிட்ட ஒப்புடுத்துட்டு அவரை நம்ம ஆராதனை செய்ய போகிறோம். ஏழாம் வசனத்திலே அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளும் ஆமே. நம்ம தேவனுடைய சமூகத்துக்கு போகும்போது, அப்பா நாங்க உங்களுடைய ஜனங்கள், நாங்க உங்க கைக்குள்ளான ஆடுகள். இதை நம்ம மறந்துடக்கூடாது பிரியமானவர்களே. அந்த ஒரு நினைவோடு நம்ம கர்த்தருடைய சமூகத்துக்கு கடந்து செல்வோமானால் நமக்கு முன்னாடி எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் எளிதில் மேற்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அதனால தான் நம்ம தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்துல நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு ரெண்டு வசனத்துல தாவீது அந்த பெரிய கோலியாத் என்கிற பெலிஸ்தியனை பார்த்து தைரியமா சொல்றான், இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார், நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜன கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றார். இதுதாங்க தாவீதுடைய அறிக்கை. அவருடைய அறிக்கையை வாசித்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கூட எப்பேற்பட்ட பெலிஸ்தியர்கள் நமக்கு முன்பாக வந்து நம்மளை வேதனைப்படுத்தும்படி கொக்கரிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இந்த அறிக்கையை நாம செய்வோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரே தேவன் என்று பூலோகத்தார் எல்லாரும் அறியும்படிக்கு தாவீதை போல நம்ம விசுவாச அறிக்கை செய்யும்பொழுது கர்த்தர் அவரே தேவன் என்பதையும் நாம் அவருடைய ஜனங்கள் என்பதையும் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகள் என்பதையும் நிரூபித்து காட்டுவார். தாவீது தேவன் நம்மோடு இருந்து இந்த நாளில் பெரிய காரியங்களை செய்யும்படி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் நூறு மூன்றாம் வசனத்தின்படி கர்த்தரே தேவன் என்று நாங்கள் அறிந்து நீரே எங்களை உண்டாக்கினீர் என்று நாங்கள் உம்முடைய ஜனங்கள் என்றும் உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம் என்றும் மனப்பூர்வமாய் ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய திருச்சபைகள் கடந்து வந்து உம்மை முழு உள்ளத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்க துதிக்க ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக ராஜா. உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் சர்வீஸ்க்கு கடந்து வரும்பொழுது கர்த்தரே தேவன் என்றும் கர்த்தரே மகா தேவன் என்றும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரே எங்களை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாங்கள் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு ஆராதனை செய்யும் பொழுது எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களுடைய தேவனாய் இருந்து ஊழியக்காரர்கள் வாயிலே கிருபை உள்ள வார்த்தைகளை கொடுத்து எங்களை பலப்படுத்தும்படிக்கு எங்களோடு கூட பேசும்படிக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தாவீதின் விசுவாசம், தாவீதின் அறிக்கை எங்கள் வாயிலே எப்பொழுதும் இருக்கத்தக்கதாக எங்களை நீர் இந்த காலையில உம்முடைய வார்த்தையினாலே பலப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். ஊழியத்திற்கு விரோதமாய் எழும்புகிறதான எல்லா சத்துருக்களின் வல்லமைகளை நசரேனாகிய இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொள்கிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.